இந்துக்களும் இருக்கின்றார்கள், கிறிஸ்தவர்களும் இருக்கின்றார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கின்றார்கள் என்றாலே இந்த நிகழ்ச்சி ஒரு சமத்துவ நிகழ்ச்சி. சமகாலத்தில் வாழ்ந்த கலைஞர் அவருடைய புகழ், கலைஞர் அவருடைய மொழிப்பற்று, கலைஞர் அவருடைய நல்லெண்ணத்தால் பெறுகின்ற மக்கள் நல திட்டங்கள், சட்டமன்றம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று உலகிற்கே எடுத்துக்காட்டிய அவருடைய பணி, இவைகளை நம்முடைய மாணவ செல்வங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி. ஆனால் ஒரு காலத்தில் ஏட்டை பிரட்டி பிரட்டி படித்து பார்த்து தெரிந்து கொள்ளுகின்ற காலம், தோல் நிறைய புத்தகங்களை தோளில் சுமந்து கொண்டு பள்ளிக்கு செல்கின்ற காலம். ஆனால் இந்த காலம் அப்படியல்ல. கையடக்க கணினியிலேயே அனைத்தையும் தெரிந்து கொள்ளுகின்ற காலம் இந்த காலம் என்பதால் இந்த மாணவ செல்வங்களுக்கு நாம் சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை இல்லை என்பதை இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஜாதி மத இனங்களுக்கு அப்பால் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்பதை போற்றினாரோ அந்த வகையில் இந்த நிகழ்வும் நடந்திருக்கின்றது. இதில் தமிழ் கூறும் நல்லுலகங்கள் படைத்த வெறும் தமிழ் பேசுகின்றவர்கள் தான் இருப்பார்கள் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் இந்த பட்டியலில் பார்த்தால் இந்துக்களும் இருக்கின்றார்கள், கிறிஸ்தவர்களும் இருக்கின்றார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கின்றார்கள் என்றாலே இந்த நிகழ்ச்சி ஒரு சமத்துவ நிகழ்ச்சி.